இங்கே பாருங்க அணிலாங்க. பக்கத்துலேயே பாருங்க கருப்பை அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் இங்கே பாருங்க பாண்டாவை. பாண்டா வந்து அதனோட இறை நினச்சிருச்சு அடுக்குது, அடங்கவே மாட்டேங்கிறான். தாவி தாவி வரான். இந்த கூண்டுக்குள்ளே இருக்கறனால அமைதியாக நாங்கள் பார்த்துட்ருக்குறோம், சேஃப்டியாக தான் பார்த்துட்ருக்கோம். இவன் பாருங்க எவ்வளோ அழகாக பார்த்துட்ருக்கானு, என்ன பண்ணுறேன்னு. ஆனால் அணிலா கோவம் வந்துருச்சு. இங்கே பாருங்க வாழை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அணிலா குட்டி இங்கே வாங்க. சமத்துங்க. ஆனால் சொன்ன பேச்சு கேட்குது. எங்க ஒன்று உள்ள ஓடி போயிடுச்சு. டேய் பாண்டா அட்டி வாங்க போகிற பாரு என்கிட்ட. ஒன்று உள்ள ஓடி போய் படுத்துக்கிச்சு துணிக்குள்ள. ஆனால் வளர்ந்துட்டாங்கங்க, சேட்டைங்க.